வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் துரைசிங்கம் பேசுகின்றேன். மலர் மருந்துகளில் முப்பத்தைந்தாவது மலர் மருந்தாக பார்க்க போகிறோம். White chestnut, W H I T E white, C H E S T chest, N U T nut, white chestnut. இந்த மருந்து ஒரு ஸ்டார் மருந்துன்னு சொல்லுவோம், நட்சத்திர அந்தஸ்து பெற்ற மருந்து. இந்த மருந்து வந்து ரொம்ப ரொம்ப அவசியம், நமக்கு தேவையான ஒரு மருந்து ஒயிட் செஸ்ட் நட். இதோட சாராம்சம் பார்ப்போம், குணாதிசயம் என்னன்னு பார்ப்போம். தேவையில்லாத விரும்பாத எண்ணங்கள் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருத்தல், மனதிற்குள்ளேயே வாக்குவாதங்கள் நடைபெற்று கொண்டிருப்பது. தேவையில்லாத விரும்பத்தகாத எண்ணங்கள் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருத்தல், மனதிற்குள்ளேயே வாக்குவாதங்கள் நடைபெற்று கொண்டிருத்தல். இதுதான் அந்த ஒயிட் செஸ்ட்னோட விஷயம். தொடர்ந்து ஒரே சிந்தனை, திரும்ப திரும்ப அந்த விஷயம் எத்தனை எத்தனை முயன்றாலும் தவிர்க்க முயற்சித்தாலும் மனதை வாட்டி வதைக்கும், கீழே விழுந்த ரெக்கார்டு போல திரும்ப திரும்ப சுற்றி வரும். இந்த மனக்குளாறுகளை ஒயிட் செஸ்ட் நிற்கும். இது எப்படி கீழே விழுந்த ரெக்கார்டு வரும் பாருங்க. நீங்க ரோட்ல போயிட்டு இருக்கீங்க, எதிரில் வந்து ஒரு சைக்கிள், ஒரு சின்ன பையன் சைக்கிள் வந்து டமால்னு இடிக்கிறான். ஏன்டா ரோட்ல பார்த்து போகக்கூடாதுன்னு நீங்க அவனை ஒரு அட்வைஸ் பண்ண, அவன் உங்களை வந்து ஒருமையில பேசி ஒருமையில பேசி தகாத வார்த்தைகளை திட்டிட்டு வேலையை பாடுறான்னு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் மனநிலை எப்படி இருக்கும் என்பதை சற்றே சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கே விடுறேன் அந்த ஆப்ஷன். கண்டிப்பாக உங்க மனநிலை மாறும். ஏன்னா நம்ம ஒன்றும் தப்பு பண்ணல, ரோட்ல ஒழுங்காதான் போனோம், எதிரில் வந்தான் இடிச்சான், இடிச்சதும் இல்லாம தேவையில்லாத தகாத வார்த்தைகளை பேசிட்டு ஒருமையில பேசிட்டு போயிட்டான். அப்படிங்கும்போது உங்க நிலை எப்படி இருக்கும்? ராத்திரி நீங்க படுத்தா கூட அவன் திட்டினதான் கவனம் வந்துகிட்டு இருக்கும். இதுதான் வந்து நாம சந்தித்த பல சம்பவங்கள் நம்மை திரும்ப திரும்ப சுற்றி வந்து கொண்டே இருக்கும். இதையெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஒயிட் செஸ்ட்நட்டு தான். இதுக்கு வந்து ரொம்ப அழகான உதாரணம் கொடுத்துருப்பாரு எட்வர்ட் பேட்ச் வந்து, கீழே விழுந்த ரெக்கார்டு. ஏன்னா இப்ப அந்த ரெக்கார்டெல்லாம் யாரும் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. ரெக்கார்டு ரெக்கார்டு பிளேயர்லாம் போய் எல்லாமே போய் காலமே மாறி போயிடுச்சு. எனக்கு எனக்கு விவரம் தெரிந்த காலத்தில் இந்த ரெக்கார்டு வந்து கையில சுத்துறதா எங்க தாத்தா வீட்டுல இருந்தது. தூத்துக்குடி பக்கத்துல எங்க தாத்தா வீடு, அங்க வச்சிருப்பாங்க. அதை வந்து கையில அதை சுத்திட்டு கிராம போன்னு அதுக்கு பேர். கையில சுத்தி அந்த ரெக்கார்டை வச்சுட்டு கையில சுத்தி விட்டுருவாங்க. அதுல ஒரு ஊசி இருக்கும், அதை வைப்பாங்க. அது ஒரு பெரிய குழாய் மாதிரி, அது வழியா பாட்டு வரும்.
அதற்கு பிறகு நான் கல்லூரியிலே பயின்று கொண்ட காலத்தில் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு ரெக்கார்ட்ல வந்து அஞ்சு பாடல்கள் வந்துடும். அதை வச்சிருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக அதுவே தட்டி கீழே விழும். அடுத்த அடுத்த ரெக்கார்டு அதே மாதிரி விழும். அந்த காலங்கள்லாம் அதையும் நான் பார்த்தேன். குழந்தை பராயத்தில் பார்த்தேன், என்னுடைய வாலிப பருவத்தில் அதையும் பார்த்தேன். அதுக்கு அடுத்த கட்டம் நான் வரும்போது தான் அந்த ரெக்கார்டெல்லாம் போய் டேப் ரெக்கார்டர் வந்து விட்டது. இது இன்றைய தலைமுறைகளுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. அந்த கேரள வந்து ரெக்கார்டுன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஊசி ஒரு இடத்துல இருந்து நின்று போச்சுன்னு ஸ்டக் ஆயிடும். திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு இருக்கும். இது காமெடி வந்து நம்ம வடிவேலு காமெடியில கூட வரும். அது திரும்ப திரும்ப அப்படின்ற வார்த்தைகள் வரும். அதுதான் இது வந்து ஒரே இடத்தில் துக்ககரமான சம்பவங்கள் கண் முன்னே ஏற்பட்டாலோ அதை பார்த்து விட்டு வந்த பிறகு ராத்திரில தூக்கமே வராது. ஒரே சிந்தனையில மனசு ஓடாது, அதுல இருந்து வெளியில வர முடியாம இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை இந்த ஒயிட் செஸ்ட்நட் மாற்றும். அடுத்தது தூக்கம் வராம பாத்தீங்கன்னா தனக்குத்தானே பேசுவாங்க சிலர். தூக்கம் வராம தனக்கு தானே பேசுற வரக்கூடிய வாழ்க்கை உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா விக்கல், விக்கல் விடவே விடாது. அடுத்து வந்து கக்குவான் இருமல், இருமிக்கிட்டே இருப்பாங்க தொடர்ந்து. காக்கை வலிப்புன்னு சொல்லுவாங்க. கால் கை வலிப்பு தான் காக்கை வலிப்பா மாறுச்சு, கால் கை வலிப்பு அப்படிங்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தலையை ஆட்டிக்கிட்டே இருப்பார், லேசா அப்படி தலையை ஆட்டிக்கிட்டே இருப்பார், அல்லது காலை ஆட்டிக்கிட்டே இருப்பாரு. அப்புறம் வந்து ஏதாவது ஒரு மேனரிசம் இருந்துகிட்டே இருக்கும், அப்படி கையை ஆட்டுறது கால் ஆட்டுறது இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை இந்த ஒயிட் செஸ்ட்நட் மாற்றும். சிலர் பார்த்தீங்கன்னா ரோட்ல போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவான்னா, எத்தனை போஸ்ட் வந்ததுன்னு எண்ணுவான், எதிரில் எத்தனை கார் போச்சும்பா, எத்தனை டூ வீலர் போச்சுன்னு கணக்கு பார்ப்பான். இவை எல்லாமே இந்த மாதிரி எண்ணங்கள் உள்ளவர்களை எல்லாமே இந்த ஒயிட் செஸ்ட்நட் மாற்றும். நாங்க எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம்னு கேட்டீங்கன்னா, குறி சொல்லுபவர்கள் சாமி ஆடுறவங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா ஆட மாட்டாங்க, குறியும் சொல்ல மாட்டாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான மருந்து. இதை கொடுத்து ஒரு ஆள் டெஸ்ட் பண்ணியும் பார்த்துட்டாரு. எங்க மதுரையில் உள்ள கிரா ஒருத்தர் வாங்கிட்டு போயிட்டு அவங்க கிராமத்துல கொடுத்து விட்டார். அடுத்து வந்து பேய் பயம், அவங்களுக்கு வந்து இந்த ஒயிட் செஸ்ட்நட் அது வேலை செய்யும். அடுத்து பாத்தீங்கன்னா இவன் மருந்து வச்சுட்டான் மருந்து வச்சுட்டான்னு ஒரு கான்செப்ட் வந்து சொல்லுவாங்க. இப்போ இப்ப சமீப காலத்துல அந்த வார்த்தை இருக்கான்னு தெரியல. எழுபதுகள் எண்பதுகள்ல சொல்லுவாங்க, அவனுக்கு மருந்து வச்சுட்டான்ப்பா, அதனால அவ சொல்றதெல்லாம் கேட்கறான்ப்பா, மருந்து வச்சுட்டான்ப்பா. அந்த மருந்து எங்கடா எங்க நிக்கும்னு அவங்கள அப்பெல்லாம் சின்ன பிள்ளை கேட்பான் எப்படி இருக்குன்னு. அது ஒரு மாதிரி மயிரெல்லாம் வச்சிருக்கும், அது வயிற்றுக்குள்ளேயே இருக்கும், அது வெளியில வராது, அந்த மருந்தை எடுத்தாதான் அவங்க நார்மல் ஆகும்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இரு நினைக்கிறவர்களுக்கு இந்த ஒயிட் செஸ்ட்நட்டை கொடுத்தால் என்ன ஆகும், சரியாகும் அப்படிங்கிறது தான்.
அது மாதிரி சிலர் சொல்லுவாங்க, தியானத்தின் போது தேவையற்ற எண்ணங்கள் வருகின்றது அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த ஒயிட் செஸ்ட் நெட் போட்டா அந்த எண்ணங்கள் வராது. அதுக்காக தியானத்தின் போது ஒயிட் செஸ்ட் போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஆரம்ப காலத்துல அந்த மாதிரி ரொம்ப பிரச்சனைகள் இருந்தால் மட்டுமே. எந்த நோயின் குறியும் சொல்லாம ஒரு ஆள் வரா, என்னையா உனக்கு பிரச்சனை, வாயை திறக்க மாட்டேன், எதுவும் சொல்லலைன்னா அவனுக்கு நீங்கள் ஒயிட் செஸ்ட் நெட் கொடுத்தீர்கள் என்றால் அவர் வந்து என்னங்கிறத பேச ஆரம்பிப்பார். ரைட். நமக்கே ஒரு பிரச்சனை வருது, வந்தவனுக்கு என்ன எந்த மருந்தை கொடுக்கறது, எந்த மலர் மருந்தை கொடுக்கணும்னு ஒரு குழப்பம் நமக்கு வந்தால் நாமே ஒயிட் செஸ்ட் நட் ஒரு டோஸ் சாப்பிட்டா நமக்கு என்ன ஆயிடும், சரியான மருந்தை நம்மால் தேர்வு செய்ய முடியும். டாக்டருக்கே டாக்டர் வந்து ஒயிட் செஸ்ட் நட்டு தான் அப்படிங்கிறது இது. அதே மாதிரி ஒரு நோயாளி வர தகவல் சொல்ல, எந்த தகவலும் சொல்ல மாட்டேங்கிறன்னா கூட அவனுக்கு ஒயிட் செஸ்ட் நட் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த சிட்டிங்ல வந்து எல்லா தகவலையும் சொல்லி விடுவான். அற்புதமான ஒரு மருந்து இது, ஒரு நட்சத்திர அந்தஸ்தான மருந்து, மிக மிக அற்புதமான மருந்து. இதோட ஒப்பிடுதல் எதுன்னு பாத்தீங்கன்னா ஹாலி. ஹாலி எப்படின்னு கேட்டீங்கன்னா எரிச்சல் படும் மனநிலை உள்ளவர் ஹாலியை பொறுத்த வரைக்கும். இதுல வந்து இது இதுக்கு வந்து பிணி நீர்த்த அனுபவம் சொல்லணும்னு கேட்டீங்கன்னா இது இன்னும் நேரம் நிறையாக எடுக்கும். பல விஷயங்கள் பல விஷயங்களை நாங்க வந்து இதுல வந்து நிறைய அனுபவங்கள் நிறைய இருக்கு. அதை ரொம்ப விரிவா பேசுறதுக்கான வாய்ப்புகள் இப்போது இல்லை. நன்றி நண்பர்களே.